எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, RMS astro அகாடமியில் பயிலப்போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானை வணங்கி தமிழ் கூறும் ஜோதிட நல்ல உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியை RMS astro academy இதயத்திலிருந்து எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி 7இல் இருந்தார். அவருக்கு ரெண்டே ரெண்டு தான் பதில் சொன்னோம். இவருக்கு இருதாரம் பிரிந்தது, பலதாரம் வாய்த்தது என்று சொன்னோம். இந்த ஜாதகர் ஆனா பெண்ணா என்று ஆராய்ச்சிக்குள் இறங்க வேண்டாம். இந்த ஜாதகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 12 மூலநூல் பாடல்கள் ஒத்து வருது. ஒரு 22 விதிகள் வலுவாக இருக்கிறது. அதெல்லாம் RMS astro academy பாடத்திட்டத்தில் வச்சுருக்கோம். இந்த ஜாதகர் ஆனா பெண்ணான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து கோச்சாரமும் கை கொடுத்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீருமென்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் இந்த ஜாதகம் ஒரு மணிமகுடம். RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் சுருதி, மூன்றாவது தூண் விதி விளக்கம், நான்காவது தூண் சுருதி விளக்கங்கள். உதாரண ஜாதகங்களும் ஆதார சுருதிகளுடன் நாங்கள் பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறோம். இந்த தமிழில் பல ஜோதிட நூல்கள் எல்லாம் இருக்குது. வடமொழியிலிருந்து 4,50,000 சுலோகங்களை நான் மொழிபெயர்த்தேன் என்று ஜாதக அலங்காரத்தில் உயர்திரு கீரனூர் நடராஜன் ஐயா அவர்கள் 1131 பாக்களில் அதை நமக்கு வடித்து கொடுத்து போயிருக்கிறார். தமிழ் அந்த பாக்கில் படிக்கிறதுல பல பேர்த்துக்கு சிரமங்கள் இருக்குது. காரணம், அவ்வளவு பொறுமையும் கொஞ்சம் நிதானமும் அந்த விளக்கங்களும் தேடுவதற்கு நமக்கு அவகாசம் இல்லை. ஏனென்றால் கட்டணத்திற்காக கட்டம் பார்க்கிறவர்களுக்கு இடையில், கட்டணத்திற்காக கட்டம் பார்க்கிறவர்களுக்கு இடையில் கட்டத்திற்கு மட்டுமே கட்டம் பார்க்கிற என்னுடைய இரு குருமார்கள் அவர்களில் இதில் துல்லியமாக சொல்றாங்க. குகனருளால் இருவரும் எனக்கு குகனாக வாய்த்தார்கள். கட்டணத்திற்காக கட்டம் பார்க்கிறவர் மத்தியில் கட்டத்திற்காக கட்டம் பார்க்கிறார்கள். அப்ப ஜாதகத்திற்கு மட்டும் ஜாதகம் பார்க்கிறாங்க. அவர்களுடைய உயர்ந்த எண்ணம், விசாலமான இதயம் எனக்கு குகனருளால் குருவாக வாய்த்தார்கள், சொல்லிக் கொடுத்தார்கள். இன்றும் எனக்கு பாடத்திட்டத்தை சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நாளும் ஒரு விதியை நாகராஜ பிரியன் ஐயா அவர்கள் சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். நாளும் ஒரு பாடலை எனது குருநாதர் கொடிக்கம்பம் ஐயா சொல்லிக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இது தவிர சந்தேகங்கள் நம்ம கேட்டுக்கிறோம். அப்போ நாளும் கற்றுக்கொள்கிற மாணவனாக இருப்பதற்கு ஆண்டவன் எனக்கு வாய்ப்பளித்திருக்கிறான். மேலும் என்னுடைய மாணவர்கள் RMS astro academy மாணவர்கள் அந்த மாணவ பருவத்திலேயே இருப்பதற்கு எனக்கு பல ஜாதகங்களை அமைச்சிருக்காங்க. இந்த ஜாதகத்தை தந்தவர் என்னுடைய மாணவர் உயர்திரு குமர்வேல் ஐயா அவர்கள். ஜாதகர் பிறந்த தேதி 29/12/1971 10:10 AM. ஊரு தேவையில்லை, அது என்னன்னா பண்ணிங்க, அது நம்ம பாடத்திட்டத்தில் இருக்குது. ஆனா பெண்ணா பாடத்திட்டத்தில் இருக்குது. ஆணுக்கும் பொருந்தும் பொண்ணுக்கும் பொருந்தும். கும்ப லக்னம், லக்னத்தில் மாந்தி, 2இல் கேது, 5இல் குரு, சந்திரன் செவ்வாய் 6ல், 7ல் சனி பகவான், ராகு கன்னியில் 8ஆம் இடத்துல, புதன் விருச்சகத்தில், சூரியனும் சுக்கிரனும் 11ல் இருக்கிறாங்க. 7ஆம் அதிபதியும் சுக்கிரனும் 11ல் இருக்காங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். நவாம்சம் தனுசு லக்னம், லக்னத்தில் குரு கேது, 2இல் மாந்தி, கும்பத்தில் சந்திரன், புதன் மீனத்தில், சுக்கிரன் சனி பகவான் ராகு மிதுனத்தில் இருக்காங்க. RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். சூரியன் சிம்மத்தில், RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். செவ்வாய் விருச்சகத்தில், புதன் 7 வருஷம் 8 மாதம் இருக்கப்ப பிறந்திருக்காங்க. தற்பொழுது இவர்களுக்கு புதன் தசை முடிஞ்சு கேது தசை முடிஞ்சு சுக்கிர தசை ஓடிட்டு இருக்கு. புதன் புத்தி. இந்த ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம், புதன் பகவான் வக்ரம், குரு பகவான் வக்ரம், சனி பகவான் வக்ரம், சுக்கிரன் அஸ்தங்கம். கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியில் பிறந்திருக்காங்க. கும்பமும் ரிஷபமும் திதி சூனிய ராசிகளாக வருது. சில பேர் திதி சூனிய ராசியில வேலை செய்யாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது அவரவர்களுடைய அனுபவமும் அவரவர்களுடைய பாடத்திட்டம். ஆனால் எங்களுக்கு எங்கள் குருமார்கள் இதைத்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. திதி சூனியம் பாதிக்கிறது. அவர்கள் கிட்டத்தட்ட 35-40 ஆண்டு காலம் வாடிக்கையாளர்களை சந்தித்து வாடிக்கையாளர்களுடைய அனுபவங்களை கேட்டு பார்த்து பகிர்ந்து தெரிந்து புரிந்து அறிந்து தெளிந்து பாடத்திட்டத்தில் வச்சுருக்காங்க. அதை நாங்கள் எடுத்துக்கொள்கிறோம். இது பல பேர்த்துக்கு திதி சூனியம் வேலை செய்யலை, அது சம்மந்தம் இல்லைன்னா அது அவரவர்களுடைய அனுபவம். எங்கள் அனுபவத்திற்கு இது ஒத்து வருது. மிளகாய் கடித்தால் காரம் என்று நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், அதனால காரம்னு சொல்கிறோம். இல்லை இனிப்பாக இருக்குது, பச்சை மிளகா கடித்தால் இனிப்பில்லை, சிவப்பு மிளகாய் கடித்தால் இனிப்பில்லை என்று வாதிடுபவர்களுக்கு நாங்கள் வழக்காட விரும்புவதில்லை. நாங்கள் பாக்களில் பயணிக்க விரும்புகிறோம், வாதத்தில் பயணிக்க விரும்புவதே இல்லை. எங்களுக்கு தமிழ் பாக்கள் முக்கியமே ஒழிய வாத பாக்கள் முக்கியமில்லை. இந்த ஜாதகத்தை எடுக்கிறோம். லக்னாதிபதி ஏழில் வக்ரம் பெறுகிறார், அதுவே ஒரு குற்றம். லக்னாதிபதி ஏழில் பகைவர் வீட்டில் நிற்கிறார். கேது சாரம் பெற்று கேது ரெண்டில் இருக்கிறார். நவாம்சத்தில் சூரிய பகவான் சிம்மத்தில் இருப்பதை RMS astro academy மாணவர்கள் கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ஏழாம் அதிபதியும் சுக்கிரனும் 11இல் இருப்பது குற்றம்தான். அந்த 11ஆம் அதிபதி அந்த வீட்டை பார்க்கிறார், அதுவும் குற்றமே. நவாம்சத்தில் ஏழாம் அதிபதி பாருங்க, நவாம்சத்தில் ஏழாம் அதிபதி ஏழுல இருக்கிறார். சுக்கிரன், சனி, ராகு இவர்கள் அந்த மிதுனத்தில் இருக்கிறாங்க. அப்ப இதுக்கு ஒரு பாடல் வேண்டும் அல்லவா? ஜாதக பாரிஜாதம் 314. சுக்கிரன் ஏழின் கோளன் சுகமடு ராகுதானும், சுக்கிரன் ஏழின் கோளன் சுகமடு ராகுதானும் மிக்கதாய் ஒன்றாய் கூடில் மேவிட வேசைக்காலாம் தக்கதாய் ஏழில் பொன்னன் சார்ந்திட அல்லால் பார்க்க துக்க வேசைக்கால் அல்லால் சொல் திரிகமனம். ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ஏழின் கோளன் ஏழாம் இடத்ததிபதி சுகமுடு ராகுதானும் இவர்கள் சேர்ந்து சம்பந்தப்பட்டிருந்தால் அவர்கள் பலதார மனத்தில் மனமாக ஜொலிப்பார்கள். அவர்கள் அதற்காக இரவு பகலும் அயராது பாடுபடுவார்கள். அவர் மூச்சு, எழுத்து, பேச்சு, சொல் எல்லாம் அதாக தான் இருக்கும். குரு பார்த்தால் சேர்ந்தால் சொல் திரிகமனம், ஒரு மனைவி அவங்களோட இருப்பாங்க. இப்போ இதை எதுக்கு பயன்படுத்தணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்குறப்ப பயன்படுத்தலாம். அந்த திசை வருகிற பொழுது அவர்களுக்கு ஒரு வார்த்தை சொல்லி வைக்கலாம், கொஞ்சம் கவனமாக இருங்க, வேண்டாத நட்புகள் தீ நட்புகள் வரும், கவனமாக இருங்கன்னு சொல்லலாம். சரி, இப்போ இந்த ஜாதகத்தில் இப்படி இருக்கு. உங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி எழும், நாங்கள் சிந்தனையின் சிகரத்தில் இருக்கிறோம், அறிவின் உச்சத்தில் இருக்கிறோம், அப்போ இந்த நேரத்தில் பிறந்த 700 கோடி பேர் உலகத்தில் இருக்காங்க, எல்லாரும் அப்படியா இருப்பாங்க அப்படின்னா, நன்றாக கவனிங்கள். 700 கோடி பேர்த்தில் திருமண வயதுக்கு உட்பட்டவங்க எத்தனை பேர், திருமண வயதிலிருந்து முதுமை பருவம் வரைக்கும் இருக்கிற எத்தனை பேர், அதில் பர்சன்டேஜ் பிரிச்சுக்குங்க.
அதில் எவ்வளோ அடிபட்டு போகும்னு பாருங்க. அதில் மிக முக்கியமான குறிப்பு, அந்தந்த ஊர் அந்தந்த தேசத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது, அதையும் எடுத்துக்குங்க. அதை தாண்டி அந்த நேரத்தில் பிறந்த எல்லோரும் இப்படி இருக்க மாட்டார்கள் என்பதுதான் ஜோதிட சாஸ்திரம். யார் இருப்பார்கள் என்பதற்கு விதிகளும் இருக்கிறது. யார் இந்த நேரத்தில் பிறந்திருந்தாலும் இப்படி வாழ மாட்டார்கள் என்பதற்கு வகை வகையாக பாடல்களும் தொகை தொகையாக விதிகளும் இருக்கிறது. அப்ப யார் வாழ்வாங்க அப்படிங்கிறதுக்கும் வகை வகையாக பாடல்கள் இருக்கிறது, தொகை தொகையாக விதிகளும் இருக்கிறது. யார் வாழ மாட்டாங்கிறதுக்கு வகை வகையாக பாடல்களும் இருக்கிறது, தொகை தொகையாக விதி விலக்குகளும் இருக்கிறது. நாங்கள் இங்கே விதிகளை சொல்கிறோம், விதி விலக்கை பாடத்திட்டத்தில் வைத்திருக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு எடுத்துக்காட்டு ஜாதகம் தான். எல்லாத்தையும் காணொலியில் சொல்வதற்கு நேரமும் இல்லை, எங்கள் பாடத்திட்டத்தில் அனுமதியும் இல்லை. இப்போ லக்னாதிபதி சூரியன் சுக்கிரன் 11ல இருக்காங்க. இவரோட ராகு எப்படி சம்பந்தப்படுகிறார் என்பதை RMS astro academy மாணவர்கள் நன்கு கவனிக்கவும். இது நம்ம பாடத்திட்டத்தில் இருக்கு. பொதுவாகவே 7ஆம் அதிபதி சுக்கிரன் இவர்கள் 11ல இருக்கிறதும் 11ஆம் அதிபதியில பார்க்கப்படுறதுமே இந்த ஜாதகத்துக்கு வலு சேர்த்துறது. ராகு பகவான் ராசியில கன்னியில் இருக்காங்க, நவாம்சத்துல மிதுனத்தில் இருக்காங்க. அதை உற்று நோக்க வேண்டும். அப்போ ஒரு ஜாதகத்துல சுக்கிரன் ஏழின் கோலன் சுகமடு ராகுதானும். இதுல மிக முக்கியமான ஒரு குறிப்பு பாருங்க. ராகுக்கு 4 கேந்திரங்களிலும் யார் இருக்கா? சுக்கிரன், சூரியன், கேது பகவான், குரு பகவான் இருக்காங்க. அப்ப இந்த அமைப்பையும் நாம எடுத்துக்கணும். இதுக்கு எந்த நூல் ஆதாரம்னா ஜோதிட நாடி அப்படிங்கிற அந்த புக்கில் இதுக்கான ஆதாரம் இருக்கு. அப்போ ஒரு ஜாதகத்தில் 7ஆம் அதிபதியும் சுக்கிர பகவானும் 11ஆம் அதிபதியும் சம்பந்தப்பட்டு ராகுவும் கை கொடுத்து விட்டால் அவர்களுக்கு பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்கிறது ஜாதக அமைப்பு. இப்போ நாம் இது என்ன சொன்னாலும் ஒரு ஜோதிடரால் ஜாதகத்தில் உள்ள விதியை வாசிக்க முடியுமே ஒழிய விதியை வெல்வதற்கு ஒரு பொழுதும் இயலாது. ஏனென்றால் வாசிப்பது நம் கையில் இருக்கிறது, தீர்ப்பு இறைவன் கையில் இருக்கிறது. இறைவன் எழுதிய எழுத்தை ஏட்டை ஒரு பொழுதும் மாற்ற மானிடர்களால் முடியவே முடியாது. ஏனென்றால் இறைவனுடைய தீர்ப்பு மறுபரிசீலனைக்குட்பட்டதல்ல, அது திருத்தப்படாத தீர்ப்பு, திருத்தப்பட்ட தீர்ப்பு. இறைவனுடைய தீர்ப்பு திருத்தப்படாத தீர்ப்பு, திருத்தப்பட்ட தீர்ப்பு, அவ்வளவுதான். முன்ஜென்ம வினைகளுடைய அடிப்படையில் நாம் என்னென்ன அணிவிக்கணுமோ, ஜனனி ஜன்ம சௌக்கியானம் வர்தனிகளோ சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜன்ம பத்திரிக்கா. எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து தசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்து கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், இந்த ஜாதகத்தில் இந்த திசை வராவிட்டால் நடக்காது. அவப்பலனோ யோக பலனோ திசை வந்தால் மாத்திரம் நடக்கும். அப்போது ஒரு ஜாதகத்தில் அந்த திசை வருகிற பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்குரிய கோயில்கள், வழிபாடுகள் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். அது தலைக்கு வந்து தலப்பாகையோடு போயிடும். இது மாதிரி அதீத சிக்கல்கள், இது மாதிரி பல தொடர்புகள், வேண்டாத நட்புகள், தீ நட்புகள் வர மாதிரி இருந்ததுன்னா சேலம் மாயம்மா ஜீவசமாதியை வழிபடலாம். வெள்ளிக்கிழமைக்கு வழிபடலாம், ரொம்ப விசேஷம். முறையற்ற காமத்தை, தீ நட்பை, முறையற்ற பண்பற்ற வாழ்க்கையை மனசுக்குள்ளே வேண்டான்னு நம்ம விட முடியல அப்படிங்கிற தவிச்சிட்டு இருக்கிற அந்த தீய பழக்க வழக்கங்களை எல்லாம் மாயம்மாவை வணங்கினால் அவர்கள் அற்புதமாக வாழ்க்கையை மாற்றிடுவாங்க. இது சில பேர்த்துக்கு என்ன சார் சும்மா சமாதியை போய் கும்பிட சொல்கிறீங்க, அதெல்லாம் பொய் அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் 5, 9 வலுவில்லைன்னா நல்லதை சொன்னாலும் கேட்பதற்கு பாக்கியம் இருக்காது. தீயதை சொன்னால் இரு கைகளில் ஏந்தி வாங்கி கொள்வார்கள். எனவே 1, 5, 9 வலுப்பட்டவர்கள் பாக்கியவான்கள், 1, 5, 9 வலுப்பெறாதவர்கள் அவர்களும் பாக்கியவான்கள் தான். ஏனும் நல்லதை கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும், கெட்டதை கேட்கறதுக்கு ஆள் இருக்கணும் இல்லைங்களா? எனவே ஒரு நாடகத்தில் ஐடியலுன்னு வேணும், குடிலனும் வேணும் என்பது பகவான் ராமகிருஷ்ணர் கருத்து. வில்லனே இல்லாமல் கதை இருந்தால் எப்படி இருக்கும்? எனவே ஹீரோவும் வேணும், வில்லனும் வேணும். எனவே இந்த உலக வாழ்க்கையில் பிறந்துவிட்டோம், நல்லதை நினைப்போம், நல்லதை நாடுவோம். என்றாவது ஒரு நாள் மண்ணுக்குள் போக போகிறோம். நாம் வாழ்கிறப்ப எத்தனை பேர்த்த சிரிக்க வச்சங்கிறது தான் முக்கியமே ஒழிய எத்தனை பேர்த்த அழ வைக்கிறங்கிறது முக்கியம் இல்லை. நாம் போன பின்னாடி ஐயோ போயிட்டானே அப்படின்னு சொல்லி வருத்தப்படணும். ஆ போயிட்டானா அப்படின்லாம் சொல்லக்கூடாது. அந்த வாழ்வு வேண்டாம். எனவே பிறருக்கு உதவி செய்யலாம், உதவி செய்யலாம், முடிஞ்சது செய்யலாம், இல்லையா ஒதுங்கிக்கலாம். உதவி செய்யாட்டி உபத்திராதம் செய்ய வேண்டாம். எனவே இந்த தீய பழக்க வழக்கங்கள், நட்பு இதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு ஜாதகத்திலையும் இந்த ஏழாம் இடம் என்பது மனைவியை மட்டுமல்ல, நட்பு வட்டத்தையும் குறிக்கும். அந்த அந்த ஏழாம் இடம் எதை குறிக்கிறது, அந்த ஏழாம் இடத்து கோள் என்ன செய்யுது அப்படிங்கிறத நம்ம பாடத்திட்டத்தில் விரிவாக வச்சுருக்கோம். எனவே கொஞ்சம் ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே திசாபுத்தியை ஒட்டி பலனை சொல்கிறோம். RMS astro அகாடமியில் கோள்கள் ஆதிபத்திய பலன், பார்வை பலன், சேர்ந்தவர் பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், திதி சூனியம், அந்த சரஸ்திர உபயோகத்தில் யார் பாதகாதிபதிகளாக வராங்க, மாரகாதிபதிகள் யார் வராங்க, நவாம்ச பலன், இதெல்லாம் எடுத்து தான் பலனாக வைத்திருக்கிறோம் என்று சொல்லி இன்றைய ஜாதக பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.